ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் பேர் ராமு, ஒருத்தர் பேர் சோமு. ராமுக்கு சொந்தமாக தொழில் தொடங்கணும்னு ஆசை. கையில் குறைஞ்ச அளவு முதலீடு தான் இருக்குது. ஆனால் நிறைய ஐடியாஸும் அந்த ஐடியாஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான ஸ்கில்லும் அவர்கிட்ட இருக்குது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் தேவைப்படுது அவரோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இன்னொருத்தர் பேர் சோமு. சோமு வந்து ஒரு நல்ல கம்பெனியில் அவருக்கு பிடிச்ச வேலையை தான் பார்த்துட்ருக்காரு. ஆனால் சில கடன் பிரச்சனைகள் அவருக்கு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ராமுக்கும் சோமுவும் ஒரே ஊரில் தான் வசிக்கிறாங்க. ஒரே மாதிரி பணம் சார்ந்த பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது ராமுவோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, அவர் தன்னோட பிஸ்னஸ் ஐடியாஸை எடுத்துகிட்டு போய் ஒரு பேங்க்ல போய் அப்ரோச் பண்ணுறது மூலமாக அவருக்கு லோன் சேங்ஷன் ஆகும். அதை வச்சு அவரோட பிஸ்னஸை அவர் டெவலப் பண்ணிக்கிற மூலம், இல்லைன்னா ஏதாவது ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறக்கூடிய கம்பெனிஸ்ட்டை கூட அவர் அப்ரோச் பண்ணி இந்த பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய சோமுக்கு கடன் பிரச்சனைகள் இருக்குது. நல்ல கம்பெனியில் நல்லா தான் வேலை பார்க்குறாரு. ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு இன்கம் ஜெனரேட் பண்ணணும். ஸோ அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இல்லை பார்ட் டைமாக ஏதாவது ஒர்க் வந்து அவர் வீட்டில் வந்துட்டு பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு சொல்யூஷனை வந்து அவர் தேடிக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு பிரச்சனைகளும் ஒவ்வொரு விதமான சொல்யூஷன் இருக்கும். அது ஒரு பணம் சார்ந்த பிரச்சனை, எல்லாருக்கும் பணம் சார்ந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் உங்களுக்குரிய தீர்வு எனக்கு செட் ஆகாது, எனக்குரிய தீர்வு உங்களுக்கு செட் ஆகாது. இப்படி ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ்க்கும் ஒவ்வொரு சொல்யூஷன் இருக்கும். அது நபருக்கு நபரும் மாறுபடும். ஆனால் எல்லாருக்குமே எல்லா ப்ராப்ளம்ஸ்க்குமே செட் ஆகக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னா பிரார்த்தனைகளும் நம்மளுடைய law of attraction பயிற்சியும் தான். இது ரெண்டுமே செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். நம்ம நம்பி இறைவன்கிட்ட வேண்டும் பொழுதோ இல்லை நம்பி நம்ம ஈர்ப்பு விதிகள் பயிற்சி பண்ணும் பொழுதோ நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஆசைப்பட்டு மாதிரி நம்மளால் மாற்றிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான சக்ஸஸ் ஸ்டோரியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி இவங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் இல்லை, பெரிய பெரிய விஷயங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்காங்க. லைக் தான் ஆசைப்பட்ட ஒருத்தர் வேணான்னு சொல்லிட்டு பிரிஞ்சு இருந்தவங்கள மறுபடியும் எப்படி அவங்க லைஃப்குள்ளே ஈர்த்து மேரேஜ் பண்ணாங்க, எப்படி அவங்களுடைய பிஸ்னஸ்க்கு வந்து பணம் சேர்த்தாங்க, அண்ட் இப்போ அவங்க வந்து அவங்களுடைய பேபியை, அதாவது pregnancy யை வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த pregnancy சக்ஸஸ் ஆனவுடனே அந்த சக்ஸஸ் ஸ்டோரியை நமக்கு தனியாக வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோஸ் வந்து நம்ம ஓல்ட் சேனலில் வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ இப்போ இருக்க நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து இது ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சக்ஸஸ் ஸ்டோரியை வந்து நான் இங்கே ஆட் பண்ணுறேன். இவங்க லைஃப்பில் எவ்வளவோ கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் இருந்துச்சு. நிறைய ரிலேஷன்ஷிப்லேயே நிறைய விதமான புது புது பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனால் அவங்க நம்பின ஒரே ஒரு விஷயம், இந்த கிளாஸை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க, கன்சிஸ்டன்சியாக. அதுக்காக நீங்கள் வகுப்பு எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. எந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளை பண்ணுறீங்களோ அதை தொடர்ச்சியாக பிரபஞ்சத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை வச்சு பண்ணும் பொழுது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இவங்க எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த கன்சிஸ்டன்சியை விடவே இல்லை. எல்லா பயிற்சிகளையுமே தியானமாக இருக்கட்டும், ஏதாவது ரிட்டன் ப்ராக்டிசஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்பிக்கையோடு பண்ணாங்க. அதனால தான் அவங்களுடைய பார்ட்னர், அவங்களுடைய பிஸ்னஸ், இப்போ அவங்களுடைய பேபி எல்லாத்தையுமே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை வந்து நம்ம கேட்கலாம். இப்போ இவங்க வந்து ரிலேஷன்ஷிப்க்கு பண்ணும்போதே ஒரு லைஃப் கோச் மாதிரி எடுத்திருந்தாங்க. இப்போ ப்ரெக்னென்சிக்கு பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோப்போனோபோனோ மட்டும் தான் பண்ணாங்க. அதுலேயே அவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடச்சிருக்கு. pregnancy வந்து பாசிட்டிவாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து ஃபோர்த் மந்த்ஸ் ரன்னிங்கில் இருக்குது. டெலிவரி ஆனோடனே அந்த பியூட்டிஃபுல்லான சக்ஸஸ் ஸ்டோரியை சீக்கிரமே வந்து நம்மளுடைய சேனலில் நம்ம பார்ப்போம். உங்களோட லைஃப்பில் எல்லாமே ப்ராப்ளமாக இருக்குது, பிஸ்னஸோ இல்லை ரிலேஷன்ஷிப்போ இல்லை ஹெல்த்தோனா நீங்கள் ஹோப்போனோபோனோ வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதற்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது. ஜஸ்ட் அந்த நாலு ஃப்ரேசஸை சொல்கிறது மூலமாகவே நமக்கு நிறைய மேஜிக் நடக்கும். அதை உணர்வு பூர்வமாக தெரப்பி மாதிரி எப்படி கொடுக்கறது அப்படின்றத பற்றியும், இதில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னிக் இருக்குது ஹோப்பனோபோனோலே, அதற்கூட சேர்த்து இஎஃப்டின்னு ஒரு ஹீலிங் டெக்னிக் இருக்குது. ப்ளஸ் வந்து சின்ன சின்ன law of attraction பயிற்சி, இது எல்லாமே சேர்ந்து சிக்ஸ்டி டேஸ் ஹோப்பனோபோனோ பயிற்சியாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வகுப்போட டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறோம். அண்ட் அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்க்கு மட்டும் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் டேஸ் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ப்ரோக்ராம் இருக்குது. நீங்கள் அது வேணும்னாலும் பிக் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரியை வந்து அவங்க லாஸ்ட் இயர் reunion ஆன உடனே நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஓல்ட் சேனலில் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தோம். மார்ச் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து மேரேஜ் ஆச்சு. ஸோ அவங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ரெக்னென்சியில் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இருந்தது, டாக்டர்ஸ் சொன்னதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா. ஆனால் ஹோப்பனோபோனோ தான் அவங்களுக்கு அந்த ப்ரெக்னென்சிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ அவங்க பேங்கிங் அண்ட் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ப்ராசஸ் எல்லாமே நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தாலும் இவங்களோட ஸ்டோரி கேட்கும்போது எனக்கே ரொம்ப மிராக்கிளாக தான் இருந்தது. அந்த பிஸ்னஸ் லோன் எல்லாமே வந்து ரொம்ப ப்ராப்பராக டக்குன்னு சாங்ஷன் ஆனது, அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே ரொம்ப ரொம்ப மிராக்கிளான ஒரு ஸ்டோரி. உங்களுக்கே ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். கேட்கலாம் நம்ம.
மேம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் யாழினி பேசுறேன். எனக்கு ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? மேம், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் மேம். நான் எனக்கு வந்து இப்போ என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு. இப்போ வர மார்ச்ல வந்துட்டு எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு மேம். நீங்க கண்டிப்பா வரணும் மேம். இந்த இது எல்லாமே உங்களால மட்டும்தான் பாசிபிள் ஆச்சு மேம். இது எல்லாமே வந்துட்டு எனக்கு மிராக்கிள் மாதிரி இருக்கு. நீங்க சொன்ன மாதிரியே நான் ஃபாலோ பண்ணேன். மெடிடேஷன் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணனால மட்டும்தான் எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு. எவ்வளோ ப்ராப்ளமா இருந்துச்சு என்னோட லைஃப், உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் உங்ககிட்ட எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசியிருக்கேன். எனக்கு என் லைஃபே வந்துட்டு டோட்டலா இப்போ சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கு. இதெல்லாம் நடக்குமான்னு நான் நினைச்சு எவ்வளவோ நாள் வந்துட்டு இதெல்லாம் நடக்குமா, எப்போ நடக்கும் அப்படின்லாம் நான் யோசிச்சிருந்தேன். ஆனா இப்போ நடக்கும்போது என்னால இதை நம்ப கூட முடியல. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்குமே நீங்க தான் காரணம். ரொம்ப ரொம்ப thanks ma'am. உங்களுக்கு நல்லா தெரியும் என்னோட லைஃப்ல எவ்வளோ ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன்ட்டு.
நான் ஃபோர் இயர்ஸாக லவ் பண்ணேன் ஒரு பையனை. அந்த பையன் வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லா வீ- எல்லா வீட்லேயும் வர்ற ப்ராப்ளம் மாதிரி தான் கேஸ்ட் ப்ராப்ளம், கம்யூனிட்டி ப்ராப்ளம் எல்லாமே இருந்துச்சு. என்னன்னா எங்கள் எங்கள் அப்பா வந்துட்டு அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. அதனால வீட்டில் வேற பக்கம் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கு என்னோட ப்ரெஷரை அங்கே காட்டி அவங்க சைடில் வந்துட்டு நீ யூபிஎஸ்சி படிச்சே ஆகணும் அப்படின்னு அவங்க சைடு ப்ரெஷரை இதில் நான் கொடுக்குற ப்ரெஷர் தாங்காமல் அவங்க எனக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தையே நின்று ஒன் இயர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எப்படி பேச முடியுமா, சேர முடியுமா அப்படின்னு நான் ரொம்ப நாள் நான் அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா எல்லாமே ப்ராப்ளமாக இருக்கும்போது எனக்கு இனி அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு இந்த லைஃப், இதுக்கப்புறம் நம்ம ஆஹ் என்ன பண்ணுறது, நம்ம இதெல்லாம் நம்ம கையில் இல்லை அப்படின்னு ஒரு ஆஹ் விரக்திக்கே போயிட்டேன். அப்படி இருந்தும் உ- உங்களோட வார்த்தைகள் தான் எனக்கு ரொம்ப ஹோப் கொடுத்துச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்பினேன், மெடிடேஷன் பண்ணேன். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் எல்லாமே மெடிடேட் பண்ணனால மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட லைஃப்பில் எல்லாமே சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு எனக்குள்ளே தான் சேஞ்சஸ் வந்துச்சு. நான் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து ஆஹ் கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் என்னோட கோபங்கள்லாம் குறைஞ்சது. என்னோட வீட்லையுமே வந்துட்டு நானும் இவ்வளோ நாள் அவங்க வீ அவங்களுக்கும் பிடி கொடுக்காம இந்த சைடும் எதுவுமே பண்ணாம இருந்தனால இந்த பிள்ளை லைஃப் இப்படியே போயிருமோ, ஏஜ் வேற ஆயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பயந்துட்டு, சரி நீ அந்த பையன் கிட்ட பேசி பாரு, அந்த பையன் ஓகே எங்களுக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பையன்ட்டு நாங்களும் பேசி பார்ப்போம், நம்பிக்கை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்களே பண்றோம், அப்படி இல்லை அந்த பையன் பிடி கொடுக்கல ஆஹ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நாங்க சொல்ற டெசிஷனை தான் நீ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எங்க வீட்டுல ஒரு ரெண்டுல ஒண்ணு நீ முடிவு பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. நான் அதனால எனக்கு இது எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாம இருந்த எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா நான் என்னோட ஆஹ் நான் வந்து கொஞ்சம் என்னோட திங்கிங் லெவல்லாம் மாத்தி நீங்க சொன்ன மாதிரி பண்ணப்போ எனக்கு கொஞ்சம் தெளிவு கிடைச்சது. ஒரு நாள் வந்துட்டு தைரியத்தை வர வச்சு வர வச்சுட்டு அவங்களோட பர்த்டே அன்னைக்கு விஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் கால் பண்ணேன். அவங்க ஆக்சுவலி வந்துட்டு யூபிஎஸ்சி, நான் லாஸ்டா பேசினப்போ அவங்க யூபிஎஸ்சிக்காக அவங்க வீட்ல இருந்து ஃபோர்ஸ் பண்ணி ஆஹ் டெல்லிக்கு அனுப்பியிருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி அந்த ப்ரெஷர்ல இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது நான் வந்து என்ன நான் நானும் வந்துட்டு எங்க வீட்ல இருக்க ப்ரெஷர் தாங்காம அந்த கோபத்தையும் அவங்க கிட்ட காட்டினனாலதான் பெரிய பிரச்சனையாகி ஒன் இயரா நாங்க பேசாம இருந்தோம். அதுக்கப்புறம் நான் ஒன் இப்போ பர்த்டேக்கு தான் அவங்களுக்கு நான் வந்துட்டு மெசேஜ் பண்ணலாம், இல்லைனாட்டி கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லி ஏன்னா என்னால் அவங்கள மறக்கவே முடியல. நானும் இந்த ஒன் இயராக எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஏன்னா எங்கள் எல்லா பக்கமும் அவங்க மெமரிஸாக இருந்தனால என்னால் இன்னொரு லைஃப்பும் யோசிச்சு பார்க்க முடியல. இந்த லைஃப்ல இருந்தும் இவங்க விஷயத்துலேருந்து இவங்க மெமரிஸ்லேருந்து என்னால் வெளியே வரவும் முடியல. அதனால நான் வந்துட்டு தைரியத்தை வர வச்சுட்டு அவங்களுக்கு கால் பண்ணேன். என்னோட நம்பர் பிளாக்ல தான் இருக்கும்னு நினச்சி தான் கால் பண்ணேன். ஆனால் ரிங் போச்சு. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமாயிடுச்சு. ரிங் போய் ரொம்ப நேரம் கழிச்சு கட் ஆகுறேன்னு கட் ஆக போகுதுன்னு நினைக்கிறப்போ வந்துட்டு அவங்க எடுத்து பேசினாங்க. பேசினப்போ அவங்க நான் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஹாப்பி பர்த்டே அப்படி சொல்லிட்டு வச்சிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் அவங்க அவங்க வந்துட்டு என்னை ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி பேசினாங்க. அவங்களே வந்து கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப கேரிங்காக பேசி எனக்கு பல இவ்வளோ நாள் கேப்பு ஒரு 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 வருஷம் கேப் வந்துட்டு இருந்த மாதிரியே அவங்க காட்டிக்கல. ஆனால் என்னை ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி சொன்னாங்க. நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட எங்க எங்களோட பாண்டிங் வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்கானதுன்ற மாதிரி அவங்களும் வந்து காட்டிக்கிட்டாங்க. என்னால் அதெல்லாம் நம்பவே முடியல. ஆஹ் நம்ம ஒன் இயர் கழிச்சு பேசுற மாதிரியே ஃபீல் ஆகலை. எப்பவும் பேசுற மாதிரி கேஷுவலாக பேசினாங்க. எனக்கு அதுவே ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அன்னைக்கு அவங்க சிஸ்டர் அவங்க வந்து போன, ஏன்னா இதுக்கு முன்னாடி அதுதான் நடந்திருக்கு. அதனால அவங்க தான் முக்கியமான பிரச்சனையே. அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் வந்துட்டு ஆஹ் என்னை அக்செப்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு அவங்க சிஸ்டர் ஒரு முக்கியமான ஆள். அவங்க எங்க ப்ராப்ளம் நடக்கிறதுக்கே அவங்க தான் காரணம். இவ்வளோ நாள் இருந்துச்சு. போச்சு நம்மள ஏன் ஃபோன் பண்ற அப்படின்னு திட்ட தான் போறாங்கன்னு நினைச்சு நான் பயந்துட்டே தான் பேசினேன். ஆனா அவங்க சொன்னது என்னவோ, அந்த பையனுக்கு வந்துட்டு அந்த யூபிஎஸ்சி வந்துட்டு பிடிக்காம திரும்ப இப்போதான் வந்திருப்பாங்க போல. அதனால எனக்கு நீயாச்சும் சொல்லுமா, நீங்க நீ நீ கொஞ்சம் பேசி பாரு, லைஃப்ல இப்படியே இருந்தா என்ன பண்றது, நீ சொல்லு, நீ சொல்ற மாதிரி செய்யட்டும், ஆஹ் நல்லபடியா லைஃப் நல்லபடியா மூவ் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு இது பண்றேன். எங்களுக்கு அவன் என்ன எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காம இருக்கிறதுனால எங்களுக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது. அதனால நாங்க எப்படிமா கல்யாணம் பண்ணி வச்சு என்னமா பண்ண போறோம் பண்றது அப்படின்ற மாதிரி அவங்க பேச, நீங்க நல்லபடியா எங்களுக்கு நம்பி ஹோப் பண்ண ஹோப்ஃபுல்லா ஏதாவது ஒரு ட்ரஸ்டபுளா ஏதாவது பண்ணுங்க, பண்ணி காட்டுங்க, நாங்க உங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. என்னால இதை நம்பவே முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் யோசிச்சேன் என்ன பண்றது. அவங்களுக்கு என்னன்னா பிஸ்னஸ் தான் பண்ணணும், அவங்களுக்கு அவங்களோட ஐடியா ஃபுல்லா பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியால தான் இருக்காங்க. வேற எதுலையுமே அவங்களோட மைண்ட் செட் போக மாட்டேங்குது. பேசி பார்த்ததுல பிஸ்னஸ் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் நானும் அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வந்து பேசினேன், இதுக்கு என்ன மேம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க தான் எனக்கு நிறைய வந்து சொன்னீங்க என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நானும் அது மாதிரிலாம் பண்ணி அந்த மாதிரி மெத்தட்லாம் யூஸ் பண்ணி என்னோட லைஃப்ல இம்ப்ளிமெண்ட்லாம் பண்ணி அதுக்கப்புறம் மேம் சொன்னா நம்பவே மாட்டேங்க.
ஒரு பதினஞ்சு நாளில் வந்துட்டு லோன் அவங்க அப்ளை பண்ண லோன் வந்துட்டு பதினஞ்சு நாள்லேயே ப்ராசஸ் ஆகி இருபது நாளில் கையில் வந்துருச்சு மேம். எங்களால் நம்பவே முடியல, அவங்க வீட்லேயே நம்ப முடியல. பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணது அது அவ்வளோ சீக்கிரமாக நிறையா பேருக்கு கிடைக்காது. பட் எப்படி கிடச்சிச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாமே என் லைஃப் இவ்வளோ நாள் இருந்தது ஃபுல்லாக அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. என்னால் எதுவுமே வந்துட்டு அவ்வளோ இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்ற மாதிரி இருந்தது. ஃபுல்லாக ஈஸியாக முடிகிறதெல்லாம் எனக்கு நிஜமாவே ரொம்ப ரொம்ப நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும் மேம். ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் என்னோட லைஃபையே மாற்றி கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து பிஸ்னஸ் லோன் கிடைக்காட்டி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த பையன் அவ்வளோ சீரியஸாக பண்ணுறதை பார்த்துட்டு அவங்களுக்கே ஒரு ஹோப் வந்து, சரி ஓகே இந்த பையன் இவ்வளோ நாள் வந்துட்டு இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் எல்லாமே சீரியஸாக ட்ரை பண்ணுறான், எல்லாத்துலேயுமே இதாக இருக்கான், கண்டிப்பாக ஒரு ஒரு ரெண்டு பேரும் இருந்தால் நல்லா நல்லா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்து அவங்களே பேசி இப்போ அவங்களே எங்கள் வீட்டில் வந்து பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க மேம். ரொம்ப ரொம்ப thanks ma'am, ரொம்ப ரொம்ப thanks. இப்போது இப்போ அதனால தான் எங்கள் என்கேஜ்மெண்ட் இப்போ தான் முடிஞ்சு, லாஸ்ட் வீக் தான் முடிஞ்சிச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு மார்ச்சில் வந்துட்டு எங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வரணும் மேம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மேம். எனக்கு வேறு என்ன சொல்கிறேனே தெரில. ரொம்ப ரொம்ப thanks ma'am. நீங்கள் கண்டிப்பாக வரணும் மேம்.